இது ஏழை மடம், ஏழைகளின் மடம். அதற்காகத்தான் நாம் துறவை ஏற்றிருக்கிறோம். இப்படி நம்முடைய துறவு வாழ்க்கைக்கு முன்பு பலரும் நாம் துறவை ஏற்றவுடன் அதிர்ந்து போனார்கள். கடைசி வரை ஏற்கவில்லை தாய். இப்போ ஒரு அம்மா, வயசான அம்மா சொல்றாங்க, சாமி பெத்த வயிறு அது கீழே பரிதவிச்சுக்கிட்டு இருக்கு, நீங்க ஒரு வார்த்தை வந்து பாருங்க. நாங்கள் கீழே இறங்கி வந்து பார்த்தோம், எதுவுமே பேசவில்லை. அதுதான் கடைசி சந்திப்பு. நம்முடைய நூற்றுக்கணக்கான ஆடைகளை பீரோவில் அடுக்கி வைத்து தினந்தோறும் தினந்தோறும் அந்த உடைகளை தடவி ஒற்றிக்கொண்டு கண்ணீர் விட்டு மீண்டும் அந்த ஆடையை வைப்பார்கள். தாய்ப்பால் குடித்த உணர்வை விட இன்றைக்கு நாம் மகாசன்னிதானத்தின் தமிழ்ப்பால் குடித்த உணர்வோடுதான் இந்த அரங்கத்தில் நின்று கொண்டிருக்கிறோம் என்று நம்மை மறந்து ஆற்றிய உரை. நமது மகாசன்னிதானத்தினுடைய நூற்றாண்டு நிறைவும் அருளாலய குடமுழுக்கு பெருவிழாவும் மகாசன்னிதானத்திற்கு திருவுருவச் சிலை திறப்பு விழாவும் நடைபெற்றிருக்கிற விழாவில் நம்முடைய மாண்புமை நீதியரசர் அவர்கள், அன்புக்குரிய வழக்கறிஞர் சண்முகநாதன் அவர்கள், நம்முடைய மதுரை ஆதீனம் உள்ளிட்ட சன்னிதானங்கள் இந்த அரங்கத்தை பெரும் சிறப்பு செய்திருக்கிறார்கள். இதற்கு மேல் ஒரு உரையை ஆற்ற முடியாது என்று நம்மை பற்றி அதீத அன்போடு ஒரு பேருரையை, சிறப்புரையை, அன்புரையை, நேச உரையை, பாச உரையை நம்முடைய நீதி அரசர் அவர்கள் ஆற்றியிருக்கிறார்கள். இதற்கு ஒளிப்பெருக்கியில் நன்றி சொல்ல முடியாது. இனி நடக்க இருக்கிற வாழ்க்கை போக்கில்தான் நன்றி சொல்ல வேண்டும். பொதுவாக நாம் பிறந்த நாளை கொண்டாடியது கிடையாது. பூர்வாசிரத்திலும் சரி, நாம் ஏன் பிறந்தோம் என்ற கேள்வியை பல நேரம் நாம் கேட்டதுண்டு. ஆனால் வாழ்க்கையின் பயன் வாழ்ந்த நிறைவில் இந்த சமூகத்திற்கு என்ன விட்டு சென்றிருக்கிறோம் என்று மகா சன்னிதானம் சொன்ன சிந்தனைகள் தான் நம்முடைய வாழ்க்கை. நான் நீண்ட நேரம் எடுத்துக்கொள்ளவில்லை. இங்கு பலருக்கும் பாராட்டு. நீதியரசர் கூட சொல்லுவாங்க, நினைச்சிருப்பாங்க, நம்மளையும் பாராட்டிட்டு ஒரு பெரிய படையை பாராட்டி இருக்கிறார்களே என்று. காலத்தில் பாராட்ட வேண்டியவர்களை நாம் பாராட்ட வேண்டும். குறிப்பாக நம்முடைய நீதி அரசர், நம் ஆதீனத்தின் மிகுந்த அன்பு கொண்ட மூத்த வழக்கறிஞர் சண்முகநாதன், நம் ஆதீனத்தின் மீது பேரன்பு கொண்டிருக்கிற சன்னிதானங்கள் டாக்டர் பாலகிருஷ்ணன் அவர்கள் மற்றும் நம் ஆதீன பணியாளர்கள். பணியாளர்களுக்கு ஏன் பாராட்டு? இன்று வரை நாம் நம்மை 46வது பீடம் என்று எண்ணியதில்லை. இந்த திருமடத்தில் ஊதியம் பெறாத ஒரு ஊழியன் என்ற உணர்வுதான் இதயத்தில் எப்போதும் உண்டு.
நாம் வருகை பதிவேட்டில் கையெழுத்திடுவதில்லை, நம் வாழ்க்கை பதிவேட்டையே திருமடத்திற்கு ஒப்படைத்தோம். திருமடம் என்பது வரவு செலவு கணக்கு நிறுவனம் அல்ல. துறவற வாழ்க்கையை நாம் ஏற்கிற போது காவி உடை என்பது அடையாளம் அல்ல, அது ஒரு ஆன்மா, அது ஒரு பேரான்மா. நாம் துறவற வாழ்க்கைக்கு முன்பு மிக விமர்சையாக உடைகளை உடுத்துவோம். விதவிதமான காலணிகள், வகைக்கணக்கில் வாகனங்கள், இவற்றில்தான் நம் வாழ்க்கை பயணம். ஆனாலும் மனம் துறவு நிலையிலேயே இருந்தது. அதைத்தான் மகாசன்னிதானம் கண்டுபிடித்தார்கள். நான் உன்னை நீண்ட நாளா பார்த்தேன், எனக்கு தெரியும் உன்னை. ஒரே வார்த்தை, உன் உயிர் துடிப்பு தொண்டுக்கும் துறவுக்கும் உரியது, அதை மறந்து விடாதே. பெற்றோர்கள் காலடிதான் உலகம் என்று எண்ணாதே. வீட்டில் வசதி இருக்கிறது, வாய்ப்பு இருக்கிறது, உயர்ந்த நடுத்தர குடும்பம், அதனால் நம் வாழ்க்கை எளிமையாய் நகர்ந்துவிடும் என்று ஒருபோதும் எண்ணாதே. ஊருக்காக வாழ வேண்டும் என்று எண் என்றார்கள். அப்போது அதற்கு மேல் நம்மால் பேச முடியவில்லை. எவ்வளவோ மறுப்புரைகள், ஒரு நாள் முழுவதும் நடந்த பேச்சு வெற்று பேச்சாக இல்லாமல் செயற்களத்திற்கு நம்மை அழைத்து போனார்கள். ஒரு பெரிய மாநாடு திருப்பரங்குன்றத்தில் நடைபெற்றது. சோழன் நாகராஜன் கூட அந்த அரங்கத்தில் இருந்தார். அந்த மாநாட்டை காட்டி சொன்னார்கள், நம்முடைய சிந்தனைகள், செயல்கள் சமுதாயத்திற்கு பயன்பட வேண்டும், இப்படிப்பட்ட பட்டறைகளில் நம்முடைய வாழ்க்கை கழிய வேண்டும் என்றார்கள். அப்போதுதான் வாழ்க்கை பயணத்தில் மடைமாற்றம். எந்த உடைக்கு மாறினோமோ, எந்த உடையில் நாம் அணிந்தோமோ, அப்போது அங்கிருந்த மக்கள் பலரும் பாராட்டுவார்கள், சிலர் அதை விமர்சனம் செய்வார்கள். விதவிதமான உடைகள் உடுத்துவதற்கு விமர்சனம் செய்தவர்கள்தான் நாம் காவி உடைக்கு மாறியவுடன் கால்களில் விழுந்து வணங்கி கண்ணீர் விட்டார்கள். நாங்கள் உங்களை தவறாக நினைத்தோம், இவ்வளவு உடை மாற்றம் செய்கிறீர்களே என்று நாங்கள் பொறாமைப்பட்டோம். இப்போது இந்த உடையில் இருக்கிறீர்களே, எங்களுக்கு மீறாத துன்பமாய் இருக்கிறது என்றார்கள். உடை அல்ல, வாழ்க்கைதான் முக்கியம் என்று அவர்களுக்கு சொன்னோம். ஒரு எளிய மனிதன், சாலையோரத்து மனிதன், தினந்தோறும் சாலையை தூய்மை செய்பவன். காலையில் தேநீர் கடையில் நாம் அவரை சந்திக்கிற போது சமதோழனாய் அவருக்கும் தேநீர் கொடுப்போம். சமத்துவமாய்த்தான் வாழ்க்கை எப்போதுமே. அப்போது ஒரு நாள் துறவரம் ஏற்ற சில நாட்களில் ஒருவர் வந்தார். அடையாளம் தெரியல. பட்டு வேட்டி பட்டு சட்டை, விழுந்து வணங்கி மண்ணுல புரள்றார். எப்ப மண் தரப்பா எந்திரிப்பான். அவன் சொன்னா, அப்பதான் உத்து பார்த்தோம், மதுரையில் சாலையை தூய்மை செய்கிற தூய்மை பணியாளர் சண்முகவேல் என்பவர். விழுந்து வணங்கி மண்ணில் புரண்டு எழுந்து சொன்னான். எப்படி புத்தர் துறவரத்திற்கு சென்றபோது அவர் பட்டத்து குதிரை விழுந்து மண்ணில் புரண்டு உயிரை விட்டதோ, மகாபி நிஷ்கிரமணம் என்று சொல்வார்கள், பெருந்துறவு என்று சொல்வார்கள். அந்த எளிய மனிதன் மண்ணில் விழுந்து புரண்டு கண்ணீர் தாரையாக வடிகிறது.
நான் இந்த மடத்துக்குள்ள வர முடியுமான்னு தெரியாது. ஐயாவை அப்படித்தான் சொல்லுவான். ஐயாவை தெருவுல தினந்தோறும் அதிகாலை பொழுதில் பார்ப்பேன். தெருவுக்கே தேரழகாய் நடந்து வருவீர்கள், இன்று இந்த கோலத்தில் பார்க்கிறேனே என்று விழுந்து வணங்கி அழுதான். அவன் பெயரைச் சொல்லி, சண்முகவேல், இது ஏழை மடம், ஏழைகளின் மடம், அதற்காகத்தான் நாம் துறவை ஏற்றிருக்கிறோம், அதனால் நீ கவலைப்படாதே என்று சொல்லி கையில் சில்லறைகளை தேடினோம். எதுவுமே வாங்காமல் போய்விட்டார். இன்று வரை நாம் அந்த சண்முகவேலை சந்திக்கவில்லை. இருக்கிறாரோ இல்லையோ என்று தெரியவில்லை. இப்படி நம்முடைய துறவு வாழ்க்கைக்கு முன்பு பலரும் நாம் துறவை ஏற்றவுடன் அதிர்ந்து போனார்கள். அதில் நம்மை பெற்ற தாய் தங்கை கடைசி வரை ஏற்கவில்லை. தாய் நம் துறவு வாழ்க்கைக்கு வந்ததை ஏற்றுக்கொள்ள முடியாமல் வாழ்க்கையின் கடைசி நாளில் திருமணத்தின் கீழ்த்தளத்தில் இருக்கிறாங்க. எல்லாரும் மேலே வந்து பார்த்துட்டாங்க. அப்போ ஒரு அம்மா, வயசான அம்மா சொல்றாங்க, சாமி பெத்த வயிறு அது கீழே பரிதவிச்சுக்கிட்டு இருக்கு, நீங்க ஒரு வார்த்தை வந்து பாருங்க. நாங்கள் கீழே இறங்கி வந்து பார்த்தோம், எதுவுமே பேசவில்லை. அதுதான் கடைசி சந்திப்பு. அதற்கு பிறகு அவர்கள் உலகத்தை விட்டு விடைபெற்று விட்டார்கள். அப்போதும் அவர்கள் தினந்தோறும் தினந்தோறும் நம்முடைய நூற்றுக்கணக்கான ஆடைகளை பீரோவில் அடுக்கி வைத்து தினந்தோறும் தினந்தோறும் அந்த உடைகளை தடவி ஒற்றிக்கொண்டு கண்ணீர் விட்டு மீண்டும் அந்த ஆடையை வைப்பார்கள். அந்த ஆடையோடு அவர்கள் மகன் அவரோடு வாழ்வதாக எண்ணம். அந்த தாய் மறைந்து விட்டார். பிரான்மலை பள்ளியின் மேல்நிலைப் பள்ளியின் புதிய கட்டிடம் திறப்பு விழா செய்தி வந்தது. தலைமையாசிரியர் சுப்பிரமணியனிடம் யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று சொன்னோம். மாலை விழாவில் நாம் உதிர்த்த இந்த செய்திதான் தாய்ப்பால் குடித்த உணர்வை விட இன்றைக்கு நாம் மகாசன்னிதானத்தின் தமிழ்ப்பால் குடித்த உணர்வோடுதான் இந்த அரங்கத்தில் நின்று கொண்டிருக்கிறோம் என்று நம்மை மறந்து ஆற்றிய உரை. அன்று வான்மழை பொழிந்தது. வான்மழையின் துளிகளோடு நம் கண்ணீரும் கரைந்தது. துறந்தார் பெருமைதனை எண்ணிக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று என்று வல்ல துறவு வாழ்க்கை என்பது நாள்தோறும் நாள்தோறும் நம்மை சோதனைக்கு உட்படுத்துவது. ஐயா குறிப்பிட்டாங்க கோவை மாவட்ட கலவரம். நான் நேரம் கருதி சுருக்கமாக சொல்கிறேன். கோவை மாவட்ட கலவரப் பகுதிக்குள் நாம் சென்றபோது பலரும் தடுத்தார்கள். கோட்டைமேடு என்ற பகுதியில் நூற்றுக்கணக்கான இஸ்லாமிய இளைஞர்கள் சூழ்ந்து நின்றார்கள். அவங்க கேட்ட ஒரே கேள்வி, ஏங்க வந்தீங்க, இந்த காவி உடையோட வந்திருக்கீங்களே, உங்களுக்கு ஏதேனும் ஆபத்து வந்தால் எங்களை சொல்லிடுவாங்களே, ஏன் வந்தீங்கன்னா? தம்பி நீங்க தான்ப்பா எனக்கு காவல் என்று சொன்னவுடன் கண்ணீரோடு அவர்கள் நம்மை பார்த்து வழி அனுப்பி வைத்தார்கள். நீதிபதி கோகுலகிருஷ்ணன், நீதியரசர் கோகுலகிருஷ்ணன் கமிஷன் நியமிக்கப்பட்டிருந்தது. அப்ப ஐயா தான் மாவட்ட நீதிபதி, நமக்கு தெரியாது.
கோகுலகிருஷ்ணன் கூட அரங்கத்தில் அறையில் இருந்தாங்க. போய் சந்திச்சு இதெல்லாம் பாதிக்கப்பட்ட பகுதி, மக்களின் எதிர்பார்ப்பு என்ன என்ற கோரிக்கைகளை அவர்கிட்ட கொடுத்தோம். நீங்கள் நாளைக்கு ஐயா கண்டிப்பாக இந்த பகுதிக்கெல்லாம் போகணும். அந்த பகுதிகளுக்கு போனாங்க. ஒரு நாள் முதலமைச்சர் கலைஞரிடமிருந்து நமக்கு தொலைபேசி. என்ன தொலைபேசினா, முதல்ல சண்முகநாதன் பேசினார். நாளைக்கு குடியரசு தினம், நீங்கள் கோட்டைக்கு வரணும். எதுக்குங்க? அங்கே உங்களுக்கு விருது தரப்போகிறாங்க. என்ன விருது? மத நல்லிணக்கத்திற்கான முதல் விருது, கோட்டை அமீர் பெயரில் ஏற்படுத்திய விருது. அந்த விருதை நீங்கள் பெறணும். ஐயா வேண்டாங்க, அதுக்கு பணி செஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்கள பார்த்து கொடுங்க. அடுத்த நாள் அப்போ இறையன்பு ஐஏஎஸ் பக்கத்திலே இருக்கிறார், முதலமைச்சரின் தனிச் செயலர். அடுத்த நாள் கலைஞர்கிட்ட இருந்தே ஃபோன், என்ன அடிகளார் வரமாட்டேன்னு சொன்னீங்களாம்ல, என்ன என்ன சிரமம் உங்களுக்கு, வேணா நான் தனி நாற்காலி போட சொல்கிறேன். நாங்கள் ஐயா நாற்காலிக்காக சொல்ல, உங்கள் கரங்களில் பெறுகிற விருது எனக்கு மகிழ்வுதான். ஆனால் இந்த பணிகளை செய்த பலரும் நாட்டில் இருப்பார்கள், அவர்களில் சிறந்தவரை பார்த்து கொடுங்கள் என்று மறுதளித்து விட்டோம். அதற்கு பிறகு எந்த விருதும் நம்மை கேட்காமல் தான் கலைஞர் அறிவிப்பார். இதே குன்றக்குடிக்கு மகாசன்னிதானம் மறைந்த போது வந்தார், ஆறுதல் கூறினார், அடிகளார் பணிகளை தொடருங்கள் என்றார். சிவகங்கைக்கு முதல் கூட்டத்தில் நம்மை பார்த்தவுடன் நான் கண்ணை மூடிக்கொண்டு கேட்டேன், அடிகளார் மறைந்து விட்டார் என்ற ஆதங்கம் எனக்கு இருந்திருந்தது. இப்போது பொன்னம்பல அடிகளார் பேச்சை கேட்டேன். இல்லை, நமது அடிகளார் நம்மோடுதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இப்போது பொன்னம்பல அடிகளாருக்கு பணிகள் நிறைய இருக்கிறது. தென் மாவட்ட கலவரப் பகுதிக்கு அரசின் சார்பில் சென்றே வர வேண்டும், இது எங்களின் வேண்டுகோள் என்றார். அமைதி திரும்பியது, சமத்துவபுரங்கள் தோன்றியது. தென் மாவட்ட தொழில் மேம்பாட்டுக்கான நீதியரசர் ரத்னவேல் பாண்டியன் கமிஷன் அமைக்கப்பட்டது. மகா சன்னிதானத்திற்கு நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் மணிமண்டபம் எழுப்பி சிலை எழுப்பினார். வந்து இறங்கினார். சிலைன்னு பார்த்த உடனே மணிமண்டபத்தை திறப்பு விழாவிற்கு வந்து அவர் காரை விட்டு இறங்கணும்னு சொன்னார். அடிகளார் நல்லா இருக்கீங்களா? ஐயா நல்லா இருக்கும். இன்னைக்கு நீங்கள் மேடையில் பேசுகிறப்ப எனக்கு அடிகளார் ஒரு கவிதை எழுதியிருந்தார், சட்டமேலவை உறுப்பினராக நியமனம் செஞ்சதுக்கு. அந்த கவிதையை நான் தான் படிக்கணும், நீங்கள் படிச்சிடாதீங்க. ஏன்னா அவருக்கு தெரியும் அடிகளார் பொன்னம்பல அடிகளார் எல்லாத்தையும் பேசிடுவார், நமக்கு எதுவும் விஷயம் இருக்காது. இப்போ சிங்காரம் பேசின மாதிரி சொல்லி முதலிலேயே சொல்லிவிட்டார். ஆனால் அதுக்குள்ளே வேற ஒருத்தர் படிச்சிட்டார் அந்த கவிதை. அதற்கு பிறகு நிறைவாய் சொன்னார் முத்தமிழறிஞர் கலைஞர், அடிகளார் kundrakudi adigalar பெரிய நிறைய சொத்துக்களை இந்த மண்ணுக்கு விட்டு சென்றிருக்கிறார், தமிழ் சொத்துக்களை. ஆனால் அவர் விட்டு சென்ற சொத்துக்களில் இந்த தமிழ்ச் சமுதாயம் எண்ணுவது, முதன்மையான சொத்தாய் எண்ணுவது பொன்னம்பல அடிகளார் என்னும் சொத்தைத்தான் என்ற பேச்சோடு நிறைவு செய்து போனார். இதுதான் நான் பெற்ற விருது. நம் வாழ்க்கை பயணம் சரியாக நடக்கிறதா என்பதை நீதியரசர் போன்றவர்கள், நம் மகாசன்னிதானம் போன்றவர்கள், அரங்கத்தில் இருப்பவர்கள் சொல்லுவதுதான் உண்மையாக இருக்கும். அந்த பாதையில் நம் வாழ்க்கை தொடர வேண்டும். விருதுகளை வழங்கினோம், நூற்றாண்டு விழாவை கொண்டாடினோம். எதற்காக இவர்களை பாராட்டுகிறீர்கள் என்று கூட சிலர் நினைக்கலாம். யாரையெல்லாம் நாம் பாராட்டி இருக்கிறோமோ அவர்களை பற்றி சென்ன செய்தி சுருக்கம்தான். எப்படி ஒரு மரத்திற்கு ஆணிவேர் இருக்கிறதோ, எப்படி ஒரு கட்டிடத்திற்கு அடித்தளம் இருக்கிறதோ, அப்படி பணியாற்றிய பெருமக்களைத்தான் இன்றைக்கு நாம் பாராட்டி இருக்கிறோம். இது பாராட்டி என்பது அவர்களுக்கானதல்ல, நம்மை நாமே பாராட்டியதைப் போல நாமும் ஒரு கடைநிலை ஊழியனாகவே நம் வாழ்க்கை பயணம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இப்போதுதான் நமக்கு பெரும் சுமை ஏற்றப்பட்டிருக்கிறது. ஐயா அவர்கள் சொன்னதைப் போல குருவியின் தலையில் இமயத்தின் சுமை இன்னமும் இறக்கப்படவில்லை. அந்த சுமையை இன்னும் கூட்டிக் கொண்டே சென்று கொண்டிருக்கிறோம். அந்த சுமையை சேர்ந்து சுமப்பதற்கு முன்பு நாம் சிறகுகளை கேட்டோம். இப்போது வயது நகர நகர அந்த சுமையை நீங்களும் சேர்ந்து சுமக்க வேண்டும் என்ற நம்பிக்கையை, நல்லெண்ணத்தை தான் உங்களிடம் கேட்டு விடைபெறுகிறோம். இப்போது மகா சன்னிதானத்திற்கு மணிமண்டபம் எழுப்பப்பட்ட இடத்தில் மகா சன்னிதானம் மணிவிழா நடைபெறுகிற போதே அந்த இடம் மணிவிழா கட்டிடம் என்று ஒதுக்கப்பட்டது. மணிவிழா நிறைவு நாள் அன்று நல்ல மழை, நிகழ்ச்சி முடிந்தது. குன்றக்குடி வைத்தியநாதன் அவர்கள் கச்சேரியோடு அந்த நிகழ்ச்சியின் நிறைவு பொழுதில் மதுரைக்கு செல்ல பேருந்து இல்லை. நாம் இங்கேதான் மகா சன்னிதானம் துயில் கொண்டிருக்கிற இடத்தில் வெறும் பந்தல் காவணம் போடப்பட்டிருந்தது. அந்த மண் தரையில்தான் அன்று இரவை நாம் கழித்தோம். மகா சன்னிதானத்தின் மணிவிழா கொண்டாடி மக்கள் மகிழ்ச்சியோடு செல்லுகிற நேரத்தில் அவர்களுக்காக ஒதுக்கப்பட்ட மணிவிழா கட்டிட நிலப்பகுதியின் மண் தரையில்தான், கட்டாந்தரையில்தான் அன்று இரவு நம் வாழ்க்கை கழிந்தது. இந்த இடத்தில்தான் எதிர்காலத்தில் மகா சன்னிதானத்திற்கு அருளாலயம் எழுப்புவோம் என்று கனவில் கூட நாம் நினைத்து பார்க்கவில்லை. அது நிறைவேறி இருக்கிறது. சிலை என்பது மகா சன்னிதானத்திற்கான பெருமை அல்ல. அவர் கொள்கைகளை, அவர் கோட்பாடுகளை நீதியரசர் சொன்னதைப் போல, சன்னிதானங்கள் சொன்னதைப் போல, அவர் காட்டிய தடத்தை, லட்சியத்தை இன்னமும் தமிழ்ச் சமுதாயத்திற்கு வலிமையோடு செல்வதற்காக நம்மை நாமே ஊக்கப்படுத்துவதற்குத்தான் அந்த சிலை. அவர்களை வழிபடுவதற்கு மட்டுமல்ல, அவர்கள் நம் வாழ்க்கைக்கு வழிகாட்டுவதற்கு என்ற உணர்வோடுதான் உயிரோட்டமாக அவர்கள் நிற்கிறார்கள் என்ற உணர்வை சுமந்து கொண்டு திடீர்னு தோன்றியதுதான். ஒவ்வொரு செயலும் திடீர்னு நினைக்கிறதான். திடீர்னு ஒரு யோசனை வந்தது, ஏன் சன்னிதானத்தை நூற்றாண்டுக்கு ஏதாவது இந்த இடத்துல செய்யணுமே.
அவர்கள் இருப்பதைப் போல பல சன்னிதானங்களுக்கு போய் சிலை திறந்து வைத்தோம். ரத்னகிரி சுவாமிகளுக்கு நம்ம கையால் தான் சிலை திறந்து வைத்தோம். பல ஆதீனங்களுக்கும் சிலை இருக்கிறது, மகா பெரியவருக்கு சிலை இருக்கிறது. ஏன் நம் மகா சன்னிதானத்திற்கும் இப்படி ஒரு உயிரோட்டமுள்ள ஒரு உருவத்தை நிறுவக்கூடாது என்று திடீரென தோன்றிய நினைவுதான். தகரக்குவளை மடம்தான், ஏழை மடம்தான், ஏழைகளின் மடம்தான். நம்மை பொறுத்தவரை 32 ஆண்டு கால வாழ்க்கை எளிமையாய் நகர்ந்ததோ கடினமாய் நகர்ந்ததோ என்று எண்ணி பார்ப்பதல்ல. இனி இருக்கிற வாழ்நாட்கள் திருமடத்திற்கும் திருக்கோவில்களுக்கும் சமூகத்திற்கும் நாட்டிற்கும் முழுமையாய் பயன்பட வேண்டும். அதற்கு நீதியரசர் அவர்கள், சன்னிதானங்கள் அவர்கள், சண்முகநாதனை போன்றவர்கள் மற்றும் நீங்கள் நம்முடைய ஆதீன திருக்கோவில் பணியாளர்கள் அனைவரும் உடன் வருவார்கள் என்ற நம்பிக்கையோடு நம் வாழ்க்கை பயணம் தொடர்கிறது, என்றும் தொடரும் உங்களோடு.